என்பதற்காக கூறப்பட்ட தகவல் என்பதை உங்களுக்கு நான் தெளிவுபடுத்திக் கொள்கிறேன். அந்த Hadhees ல அதாவது வருடம் நிறைவடையாமல் ஜக்காத்து இல்லை என்ற கருத்தை தெளிவாக இருக்கிறது. கொடுத்த பொருளுக்கு மீண்டும் கொடுக்க வேண்டும் என்ற கருத்து அதில் இருக்கிறது என்பதையும் ஐயத்துக்கு இடமில்லாம தெளிவாக விளக்கணும். அதே போன்று அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த கொடுத்த பொருளுக்கு மீண்டும் கொடுக்க வேண்டும் என்பதற்கு இவர்களே ஆதாரப்பூர்வமானது என்று ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு Hadhees ஐயும் வைத்தோம். என்ன Hadhees? அதுல பல செய்தி வருது. அதுல ஒரு சாப்டர் என்ன அப்படின்னா ஆட்டினுடைய பிரச்சனை. ஆட்டில் ஜக்காத்து கொடுப்பது எப்படி எந்த இந்த கருத்தை விளக்குகின்ற பொழுது நாற்பதிலிருந்து நூற்றி இருபது வரைக்கும் ஒரு ஆடு கொடுக்க வேண்டும். இதிலிருந்து ஒரு ஆடு கூடிவிட்டால் அதில் ரெண்டு ஆடு கொடுக்க வேண்டும் என்று Hadhees தெளிவாக வந்திருக்கிறது. ரெண்டு ஆடு கொடுக்க வேண்டும் என்று சொன்னா ஒரு ஆடு தானே கூடி இருக்குது. ஜக்காத்து கொடுக்காத ஒரு பொருள் கொடுக்கணும்னு சொன்னா ஜக்காத்து கொடுக்காத ஒரு ஆடு தானங்க கூடி இருக்குது. நூத்தி இருபதுக்கு ஜக்காத்து கொடுத்துட்டோமா இல்லையா? ஜக்காத்து கொடுக்காத ஆடு ஒரு ஆடு தான் கூடி இருக்குது. ஜக்காத்து கொடுக்காத பொருளுக்கு தான் ஜக்காத்து என்று சொன்னால் அப்ப ஜக்காத்து கொடுக்காது கூடி இருக்கக்கூடிய ஒரு ஆடு இருக்கிறது, இதில் ரெண்டு ஆடு கொடுக்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்களா? அந்த Hadhees ஐ எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? இது தெல்ல தெளிவாக வெட்ட வெளிச்சமாக இது இருக்கிறது. இது அவர்களும் ஒப்புக்கொண்டார்கள், இதற்கு சாத்தியம் இருக்கிறது என்று ஒப்புக்கொண்டார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இந்த Hadhees இல் மிக தெளி சாத்தியமெல்லாம் இல்ல, ரொம்ப தெளிவாகவே இருக்கிறது. எப்படி தெளிவாக இருக்கிறது சொன்னா, அந்த ஆட்டில் நூத்தி இருபதில் ஒன்று கூடிவிட்டால் இரண்டு ஆடு கொடுக்க வேண்டும் என்று சொன்னா என்ன ரெண்டு ஆடு? இந்த ஜக்காத்து ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதற்கும் சேர்த்து தான் ரெண்டு ஆடு, ஒரு ஆட்டுல ரெண்டு ஆடு அல்ல என்பது மிக தெளிவாகவே இருக்கிறது. அதே போன்று இன்னொரு Hadhees ஐ நாம எடுத்து சொன்னோம். என்ன? அத்துத்தீனா ரெண்டு யமன் நாட்டிலிருந்து இரண்டு பெண்மணிகள் வந்தார்கள், இரண்டு வளையல்கள் இட்டிருந்தார்கள். அத்துத்தீன ஜக்காத்தா ஹாதா, இதனுடைய செய்தி நாம சொன்னோம். இது பலவீனம் இருக்கிறது என்று சொல்லிக் கொண்டார்கள். ஆனாலும் இது நிகழ்காலத்தையும் குறிக்கும், வருங்காலத்தையும் குறிக்கும், கடந்த காலத்தையும் குறிக்கும் என்பதற்கு பல ஆதாரத்தை சொன்னாங்க. எத்தனை வேணாலும் சொல்லி போகட்டும், கொடுத்து கொண்டிருந்தார்கள், கொடுத்து வருகிறீர்களா என்பதற்கு சாத்தியம் இருக்கிறதா இல்லையா? சாத்தியம் புரிந்து கொள்வதற்கு ஆட்டில் கூடுதலாக கொடுத்த பொருளுக்கும் கொடுத்தது என்று எப்படி சாத்தியம் இருக்கிறது என்று சொன்னீர்கள், இதுல சொல்லுங்க. அப்ப சொல்லிட்டா நாம இருக்குதுன்னு சொல்றோம். துளசியை கொடுத்து வருகிறீர்களா? மனம் முரண்டுக்காக வேண்டிய அந்த செய்தி விளக்கத்தை கொடுக்கிறோம். எனக்கு மரண்டு மன முரண்டு பிடிக்கிறதுனால எனக்கு என்ன, நான் கொடுக்கணும்னு சொன்னதுனால எனக்கு பாரம் கூடுது. கொடுக்க வேண்டாம்னு சொன்னா எனக்கு லாபம். ஒரு தடவை கொடுத்துட்டேன்னு சொன்னா செல்வத்தை சேர்த்து வீட்டுல வச்சுக்கிறலாம், பேங்க்ல போட்டு வச்சுக்கிறலாம், எனக்கு லாபமே தவிர இதுல நஷ்டம் இல்லை. நான் அல்ஹம்துலில்லாஹ் ஜக்காத்து கொடுக்கக்கூடிய நிலைக்கு அல்லாஹ் என்னை வைத்திருக்கிறார். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அப்ப கொடுக்க வேண்டும் என்று இந்த சட்டத்தை நான் சொல்லுகிற காரணம் நானும் செய்து வர வேண்டும்.
நீங்க ஒரு ஆதாரத்தை எடுத்துக்காரு, எனக்கு மனமுரண்டெல்லாம் கிடையாது, எனக்கு லாபகரமானது. ஒரு தடவை ஒரு ஜக்காத்து கொடுத்தா போதும் என்பதற்கு சரியான சான்று இருக்குமே. ஆனால் மனுஷன் ஏற்கனவே கஞ்சன் தானங்க. கஞ்சனாக இருக்கக்கூடியவனுக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சுன்னா ரொம்ப சந்தோஷமா போச்சு. எனக்கு அப்படி ஒரு ஆதாரத்தை கொடுங்க, கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா நாம கொடுத்து வரக்கூடிய ஜக்காத்து அந்த கால பிதத்துன்னு வேற சொல்லிட்டீங்க. விதத்தை இந்த விதத்தை கடமை என்று செய்தால் நரகத்துக்குரியது என்று வேற சொல்லிவிட்டீர்கள். இப்படியெல்லாம் இந்த சொல்லப்பட்ட இந்த செய்தியை நான் செய்வேனா? விட்டு நிறுத்திடுவேன், நரகத்துக்கு போக மாட்டேன். அப்படி ஒரு நன்மை இருக்கிறது. அதே போன்று எனக்கு செல்வம் சேர்கிறது, திரும்ப திரும்ப செலவு செய்ய வேண்டியதில்லை. இப்படியெல்லாம் நன்மை இருக்கிறது. அப்ப நான் கொடுக்க வேண்டும் என்று சொன்னா எனக்கு செல்வம் குறைகிறது என்பதை புரிந்து கொண்டுதான் இந்த சட்டத்தை சொல்றேன். கொடுத்து கொடுத்ததுக்கும் திரும்பவும் கொடுக்க வேண்டும் என்று சொன்னா அப்ப மக்கள் என்ன எதிர்பார்க்க, என்ன திரும்ப திரும்ப கொடுக்க சொல்றாரு அப்படின்னு வெறுப்பு வரும். அந்த நிலையிலும் நான் திரும்ப திரும்ப கொடுக்க வேண்டும் என்று சொல்வதற்கு காரணம் என் மனோ இச்சையை பின்பற்றி அல்ல, தெளிவான சந்தேகத்திற்கு இடமில்லாத வகையில் நிரூபிக்கப்பட்ட அது ஆதாரபூர்வமான Hadheesகளின் அடிப்படையில் தான் நம்ம இந்த செய்தியை சொல்கிறோம். அடுத்து சில செய்திகளை குறிப்பிட்டார்கள். இப்னு ஹஜரு இருந்த அபூதாவுதுடைய நுஸ்கா இருக்குதா, ஏழு மணிக்கு நீங்க தரதாக சொன்னீங்களே அதை கொடுக்க முடியுமா? அப்துல் நாசர் சேர்ந்து சொல்கிறார்கள். நம்ம சொன்ன அதாவது அதுக்கு நிறைய பதில் சொல்லணும், அது சம்பந்தப்பட்ட நேரமும் முடிந்து போய்விட்டதுனால பதில் முடிந்து விடவில்லை. என்னடா சத்தியம் இருப்பதுனால நம்ம இதுக்கு விளக்கம் சொல்லி கொண்டு இருக்கலாம். பதில் அவங்க சொன்னதுக்கெல்லாம் பதில் இருக்குது. அந்த ரெண்டு முட்டுக்கட்டை உடஞ்சு போச்சு விழுந்துருச்சுன்னு சொன்னாங்க. முட்டுக்கட்டை இருந்தா தானே விழுகிறதுக்கு. நமது முட்டுக்கட்டை எடுத்துட்டோமே, உடஞ்சு முருங்கை கட்டையா இருக்காங்க எடுத்துட்டு சுவரை நல்லா சிமெண்ட் வச்சு செவ பூசிட்டோமே, அது பூசினதுக்கு முன்னால முட்டுக்கட்டை எங்க விழுக போகுது? அந்த முட்டுக்கட்டையெல்லாம் விழுகல. இப்ப அந்த நுசுகாவை தர முடியுமான்னு கேட்டாங்க. நான் சொன்னதை புரியாம நுசுகாவை தரவான்னு கேட்கிறாங்க. நான் என்ன சொன்னேன் அப்படின்னு கேட்டா, அபூதாவுதுடைய நுசுகா எந்த நுசுகா இப்னு ஹஜரிடம் இருந்ததாக இருந்துச்சு அந்த நுசுகா என் வீட்டுல இருக்குன்னு சொல்லல. நான் என்ன சொன்னேன் அப்படின்னு கேட்டா, அதாவது அபூதாவு அதாவது இப்னு ஹஜர் அவர்கள் ஃபத்ஹுல் பாரி என்ற ஒரு சிறந்த நூலை எழுதியிருக்கிறார்கள். அந்த நூலிலே விரிவுரையில் புகாரியினுடைய Hadheesகளை விளக்குகின்ற பொழுது ஒஃபி நுஸ்கத்தின் இன்னொரு நுஸ்காவிலே இப்படி இருக்கிறது என்று எழுதியிருக்கின்றார்கள். அதற்கு ஏராளமான நாற்பத்தி ஐந்துக்கு மேற்பட்ட இடத்துல சொல்லியிருக்க, நாற்பத்தி ஐந்து இடத்துல சொல்லியிருக்கிறாங்க. இந்த கம்ப்யூட்டர் வசதி இருக்கனால அல்ஹம்துலில்லாஹ். அதுல ரெண்டு ஒண்ணு உதாரணத்துக்கு காட்டுறேன். அதாவது இந்த உதவு சம்பந்தமாக அந்த கையை கழுவுற சம்பந்தமாக வருது. அதுல வஸ்தன் ஷக்கா மின் கஃபத்தின் வாஹிதா, ஒரே ஒரு கையினுடைய தண்ணீர் எடுத்து அந்த அங்கண்டு வருது. இதை பற்றி இப்னு ஹஜர் விளக்கக்கூடிய நேரத்துல வஃபி நுஸ்கத்தின் மின் கர்ஃபத்தின் வாஹிதா, இன்னொரு நுஸ்காவிலே இப்படி கர்ஃபத்தின் வாஹிதா வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வலில் அக்ஸரி கஃபின், அதாவது அதிகமானவருடைய வேறு நுஸ்காக்கள்ல கஃப் என்ற வார்த்தை வந்திருக்கிறது. அப்ப மூணு வார்த்தை வந்திருக்குன்னு சொல்றாரு. கஃபத்தின் வாஹிதா வார்த்தை வந்திருக்குன்னு சொல்றாரு, இன்னொரு இடத்துல கர்ஃபத்தின் வாஹிதா வந்திருக்குன்னு சொல்றாரு, இன்னொரு இடத்துல கஃப்ங்கிற வார்த்தை வந்திருக்குன்னு சொல்றாரு. இதெல்லாம் நுசுகாக்களில் வருகிறது என்று சொல்கிறாங்க.
இப்னு ஹஜர் நுசுகா அவற்றிருந்து அபூதாவுத் நுசுகா எங்க இருக்குன்னு சொல்லல. இது மாதிரி ஒரு நுசுகா வேறொரு நுசுகாவில் இப்படி இருக்குதுன்னு சொல்றது வழக்கம். ஆனா அந்த நுசுகா எங்க இருக்குதுன்னு கேட்கலாமா இப்னு ஹஜர்கிட்ட? இப்னு ஹஜர் நம்பகமானவர் என்ற அடிப்படையில நாம் அதை ஏற்றுக்கொள்கிறோமே தவிர என்ன, அதே போன்று அபூ இப்னு ஹஜர் அவர்கள் இன்னொரு நுசுகாவில் இப்படி இருக்கிறது என்று சொன்னார்கள் என்று சொன்னோமா? அப்படின்னு நாம சொல்லல. நம்ம என்ன சொல்ல இருக்கிறோம் அப்படின்னு கேட்டா, இசாபா என்ற நூலில இந்த Hadhees ஐ பற்றி அறிவிக்கின்ற பொழுது தபரானியும் அறிவிக்கிறார், அபூதாவுதும் அறிவிக்கிறார், அன் தரீக்கு அப்துல் ரஹ்மான் இப்னு ஜுபைர் என்று சொல்லுகிறார் என்று நாம சொல்லி அதிலிருந்து நாம இப்படி விளங்குறோம்னு சொன்னோம். இந்த விளக்கம் நானாக விளங்கி கொண்ட விளக்கமா? அதுவும் அல்ல. அபூதாவுதுக்கு விளக்கம் எழுதக்கூடிய அவுனுல் மஅபூத் என்ற ஷரஹின் நூலாசிரியரும் இதை என்ன செய்கிறாரு, உறுதிப்படுத்துகிறார். நானாவும் கற்பனையா சொல்லவில்லை. இப்படி ஏராளமான அந்த நுசுகாக்கள் வேண்டக்கூடிய சகோதரர் நுசுகத்தின் போட்டிருக்கக்கூடிய வார்த்தைகள் இப்ப நான் ஏழு மணிக்கு கொண்டு வரேன்னு சொன்னேன். கம்ப்யூட்டர் வசதி இருந்ததுனால அந்த ஒஃபி நுசுகத்தின் பல இடத்துல போடப்பட்டிருக்குது. அந்த காப்பி இருக்குது. சகோதரர் கேட்டாரு, வேண்டாம் வாங்கிக்கோங்க. அல்லாஹு தாலா மணி அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் சத்தியத்தை புரிந்து அதன்படி செயல்படக்கூடிய நன்மக்களாக ஆக்கி அருள் புரிய வேண்டும். நன்மக்களாக ஆக்கி அருள் புரிய வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த விவாத அரங்கம் அதாவது எந்தவித சலசலப்பும் இல்லாம கைகலப்பும் இல்லாம அதாவது சந்தோஷமாக. இன்னும் ஒரு மணி நேரம் இருக்கா? சரி சரி, இந்தா இந்தா வேற யாராவது ஒருத்தர் கேள்வி கேட்க சொல்லுங்க.
ஆரம்பிக்கலாமா? அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்து. அதாவது மலையாளத்துல ஒரு பழமொழி ஒண்ணு இருக்குது, உறங்கியவனை உணர்த்தான், உறங்கிக் கொண்டு இருக்கின்றவனை உணர்த்தான் பட்டு இல்லை. அதாவது தூங்கி கிடக்கிறவனை இழப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை இழப்ப முடியாது. அண்ணன் தடுமாட்டம் ஆயிட்டதாக சொல்றாங்க. நான் அண்ணன்ட்ட கேட்கக்கூடிய கேள்வி இதுக்கு கரெக்டான விளக்கம் தரணும்.
எப்படிங்க? ஆ
அதாவது அண்ணன் தடுமாட்டம் வந்தா அண்ணன் சொல்றதெல்லாம் இப்ப பொய்ன்னு வருது.
ஆ.
நீங்க அதனால வந்து கரெக்டா சொல்லுங்க.
ஓ அது
நான் நானூறு கிலோமீட்டர், அதாவது எர்ணாகுளத்திலிருந்து வந்திருக்கேன். என் பேர் வந்து பசீர் Ahmed, கேரளா.
சரி சரி சரி. அதாவது இப்ப அவர் தடுமாற்றம் அடைஞ்ச ஒப்புக்கொண்டாரு, அதுல இருந்து அசத்தி என்று தெரியுதுன்னு சூப்பரான பாயிண்ட வச்சாரு. வணங்குதா? இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே நாலு தடுமாற்றம், ஏழு மணிக்கு முடிகிறது ஆறு மணிக்கு முடியுதுங்கிற அளவுக்கு அவர் குழம்பி போய் நிக்கிறார். தடுமாற்றம் எப்படி தடுமாற்றம்னா, நல்லா வந்து வர வச்சிருக்கான், ஏழு மணிக்கு தான் முடியுது, எவ்வளவு பெரிய மேட்ருன்னு ஒரு மணி நேரம் இப்படா போடுவாங்கன்னு இருக்கிறார் அவரு. அது ஒரு தடுமாற்றம். அதுக்கடுத்து என்ன தடுமாற்றம்? செய்து புண்ணு ஹாரிசாங்கிறாரு, செய்து புண்ணு சாபித்துங்கிறது இம்தாதி எங்க எடுத்து கொடுக்குறாரு. அடுத்து ஒரு தடுமாற்றம், நான் வந்து ஆசிமும் ஜரீருன்றதுல மாத்தி பேர் மாத்தினா தடுமாற்றம் இருக்கிறீங்க, அது அந்த தடுமாற்றம். இங்க இந்த மாதிரி பேப்பர் வாசிக்கிட்டு இருந்தானா, வாசிக்கிட்டு இருக்கும்போது நீங்க டைம் எடுத்துக்கிறீங்கன்றாரு, முடிஞ்ச இதுக்கா நான் டைம் தந்தேன்டாரு. தடுமாற்றமா இல்லையா? நேத்து ஒரு பேப்பர் வாசிச்சேனா நீங்க டைம் எடுத்துக்கிறீங்கன்றாரா? வாசி முடிஞ்சு என்ன சொன்னாரு? நான் இதற்காக உங்களுக்கு நேரம் தந்தேன், ஹாரிசுல்லா அவரை பத்தி ஏன் பேசினீர்கள்னாரு. ஹாரிசுல்லா அவரை பத்தி நான் பேசவே இல்லை அந்த சிட்டிங்ல, ஹாரிசுல்லா அவரை பத்தி ஏன் பேசுனீங்கன்னு கேட்டாரா இல்லையா? இப்படி அடுக்கடுக்கான தடுமாற்றம் வந்து அவர்கிட்ட இருந்துச்சு. அதே மாதிரி இந்த ஷாஃபி இமாமுடைய கருத்தை சொல்லும் பொழுது லா வக்தல இது இவர் தப்பான அர்த்தம் செஞ்சாரு, அதை வச்சு நான் தவறான வாதமே செய்யலேன்றாரு. அப்பட்டமான பொழுது தவறான வாதம் செஞ்சிருக்காரு. அதுல வாதம் செய்யறதுக்கு என்ன செஞ்சாரு, அந்த விவசாயத்தையும் மற்ற ஜக்காத்தையும் வேறுபடுத்துறதுக்கு ஷாஃபி இமாம் சொல்ல போட்டு ஒரு தடவை கொடுத்து விட்டால் அதுக்கு பிறகு வேற ஜக்காத்து இல்லை அப்படின்னு அர்த்தம் செஞ்சு.